இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய பிரச்சனை கவலை தாங்க. எல்லாருக்குள்ள பிரச்சனைங்கிறது என்ன? கவலை தான். அதற்கு அலிரல்லாஹ் இடத்தில் கேட்டார்கள், உலகத்துல வலிமையானது எதுன்னு கேட்டாங்க. அலி அல்லாஹு தஆலா சொன்னாங்க, அல்லாஹ் உலகத்தை படைத்தான், உலகம் அசைந்தாடி கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அல்லாஹ் மலைகளை படைத்தான், பூமி அப்படியே நின்று விட்டது, அதனால் வலிமையானது மலைகள்னு சொன்னாங்க. உலகத்திலே வலிமையானது மலைதானான்னு கேட்டாங்க. மலைகளையும் கூட துகள் துகளாக நொறுக்கி தள்ளிவிடும் இரும்புன்னு சொன்னாங்க. உலகத்திலே வலிமையானது இரும்பு தானான்னு கேட்டாங்க. இல்ல, அந்த இரும்பையும் கூட தண்ணீர் போல் உருக்கி விடக்கூடிய ஆற்றல் கொண்டது நெருப்புன்னு சொன்னாங்க. உலகத்திலே வலிமையானது நெருப்பு தானான்னு கேட்டாங்க. இல்ல, அதை விட வலிமையானது நீர், அந்த நெருப்பையும் அணைத்து விடக்கூடியதுன்னு சொன்னாங்க. உலகத்திலே வலிமையானது நீர் தானான்னு கேட்டாங்க. இல்ல, அதையும் சுமந்து சொல்லக்கூடிய மேகம், காற்று, காற்று அது இழுத்து செல்கிறது அல்லவான்னு சொல்லி ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டே வந்தாங்க. உலகத்துல வலிமையானதை எதுங்கன்னு கேட்டாங்க. போதைன்னு சொன்னாங்க. அது ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சுன்னா ஒரு வகையில பைத்தியக்காரன் ஆயிருவான். உலகத்திலே வலிமையானது போதை தானான்னு கேட்டாங்க. இல்ல, அதை விட வலிமையானது தூக்கம்னு சொன்னாங்க. தூக்கம் வந்தா போதை போயிரும் சொன்னாங்க. உலகத்திலே வலிமையானது தூக்கம் தானான்னு கேட்டாங்க. இல்ல இல்ல, அதை விட வலிமையானது கவலைன்னு சொன்னாங்க. ஏன்னா கவலை வந்தா தூக்கம் போயிரும் சொன்னாங்க. அப்ப அதை விட வலிமையானது வேற ஒண்ணும் இல்லையா? உலகத்திலே கவலை தான் வலிமையானதான்னு கேட்டாங்க. இல்ல இல்ல, அதை விட அல்லாஹுடைய திக்ருன்னு சொன்னாங்க. அல்லாஹுடைய திக்ர் இருந்தால் கவலையும் போய்விடும் சொன்னாங்க. அல்லாஹுடைய திக்ருடைய பயன்பாடுகள்ங்கிறத ஒரு எழுபது பயன்பாட்டை நம்முடைய பெருமக்கள் எழுதி காட்டுவார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய பிரதானமான பயன்பாடு அது கல்விலே நிம்மதியை தரும்.